அப்பாடா, எப்படியோ பத்து நாள் டயட்டை கம்மி பண்ணியாச்சு.
சபா.
பதினோராவது நாள் நாம் அடி எடுத்து வைக்கிறோம். ஸோ சூப்பரான டயட்டு, எல்லாருமே என்ஜாய் பண்ணி வெயிட் லாஸ் பண்ணுங்க.
டெபினெட்லி.
ஒரு சிலர் வந்து இடையில பசிக்குது என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்குறீங்க. பசிக்கும் போது நீங்கள் கருப்பு சுண்டலோ வெள்ளை சுண்டலோ இல்லை நிலக்கடலையோ அந்த அதெல்லாம் பார்த்தீங்களா சின்ன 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 உப்பு கடலை இதெல்லாம் நீங்கள் சாப்பிட்லாம். இதெல்லாம் சாப்பிடும்போது உங்களுக்கு டக்குன்னு பசி எடுக்காது. இந்த மாதிரி சுண்டல் வகையெல்லாம் சாப்பிடும்போது கேலரிஸ் வந்து உங்களுக்கு அதிகமாக வந்து இம்பாக்ட் பண்ணாது. இதெல்லாம் நீங்கள் தாராளமாக சாப்பிட்லாம். ஃப்ரூட்ஸ்லாம் சாப்பிடும்போது ஈஸியாக டைஜஸ்ட் பண்ணி கொடுத்துரும். அதை பற்றி ஒரி பண்ண வேணாம். பசிச்சா சாப்பிடுங்க. அதுக்குன்னு வடை போண்டா பஜ்ஜி பக்கம் போயிடாது.
வட போச்சே.
அது ஒரு முக்கியமான காரணம் வெயிட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு. அந்த பக்கம் போக வேண்டாம். ஸோ இப்போ நீங்கள் வெயிட் லாஸ் சேலஞ்சு டே லெவனில் என்ன மாதிரி ஃபுட் எடுக்கலாம்னா, நீங்கள் காலையில் எந்திரிச்சதுமே சேம் அதே தான். காலையிலே வாக்கிங் போயிட்டு வந்தாலும் ஓகே, இல்லை காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு ஹாட் வாட்டரு ஜீரா வாட்டர் குடிச்சதுக்கப்புறம் கோதுமை தோசை எடுத்துக்கலாம். இந்த கோதுமை தோசையில் கிட்டத்தட்ட ஒரு எழுபது கேலரிஸ் இருக்குது. நீங்கள் ரெண்டு கோதுமை தோசை எடுத்துக்கங்க, அதுக்கு ஒரு ஒரு பாயில்டு எக்கு, கிட்டத்தட்ட இதுவே உங்களுக்கு இரநூறு கேலரிஸ் வந்துடுது. நீங்கள் தொட்டுக்கிறதுக்கு வந்து தக்காளி சட்னி எடுத்துக்கலாம், உங்களோட விருப்பம். இது வெஜிடேரியனாக இருக்கீங்க அப்படிங்கிறதுக்கு ரெண்டு தோசைக்கு பதிலாக நீங்கள் மூணு தோசை எடுத்துக்கலாம். அது கூட தக்காளி சட்னி எடுத்து சாப்பிட்டா கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு முந்நூறு கேலரிஸ் முந்நூற்றம்பது கேலரிஸ் பக்கம் வரும். காலையில் பதினோரு மணி டைமில் ஒரு லெமன் டீ எடுத்துக்கோங்க. ஸோ லெமன் டீ எல்லாத்துக்கும் தெரியும். ஒரு சிலர் வந்து ரெடிமேடாக பேக் வச்சுருப்பாங்க, சுடுதண்ணி மட்டும் போட்டு மிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. முடிஞ்சளவுக்கு அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் லைவாக சுடுதண்ணி வச்சு லெமனை கொஞ்சம் புழிஞ்சு விட்டு நீங்கள் சால்ட்டு சால்ட்டு வேணாம், சர்க்கரை வேணால் லைட்டாக ஆட் பண்ணி சாப்பிட்றோம்னா லைட்டாக சாப்பிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அதுக்கப்புறம் லஞ்சுக்கு வந்துடலாம். லஞ்சுக்கு என்ன மாதிரி ஃபுட் எடுக்கலாம்னா நூறு கிராம் சாதம் எடுத்துக்கங்க. அதில் ஒரு நூற்றி முப்பது கேலரிஸ். இது கூட வந்து கீரை வகைகள் எடுத்துக்கலாம். ஸோ கீரை வகைகள் பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன கீ கீரை வகைகளும் எடுத்துக்கலாம். நான் ஸ்பெசிஃபிக்காக ஒரு கீரை சொல்லுவேன், ஐயோ இந்த கீரை நம்மகிட்ட இல்லையே, இது எப்படி சாப்பிட்றது அப்படின்னு சொல்லிட்டு டவுட்டாக இருக்கும். ஸோ கீரை வகைகளை எல்லா கீரை வகைகளுமே உடம்புக்கு நல்லது. அது ஒரு இரநூறு கிராம் எடுத்துக்கோங்க. ஸோ கீரை வகைகள் இரநூறு கிராம் சாப்பிட்டா எவ்வளோ கேலரிஸ் வரும் தெரியுங்களா? ஜஸ்ட் இருபத்தஞ்சிலேருந்து முப்பது, அதிகபட்சம் ஐம்பது கேலரிஸ் தான் வரும். கீரை வகைகளை நிறைய சாப்பிட்லாம், உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது கூட சாம்பார் ஒரு ஐம்பது கிராம் இல்லை நூறு கிராம் எடுத்துக்கங்க. அது ஒரு ஐம்பது டு நூறு கேலரிஸ் வரும். டோட்டலாகவே ஒரு கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு கேலரிஸ் பக்கம் தான் அதிகபட்சமாகவே லஞ்சுக்கு நான் கொடுக்குறேன். இதை பேஸ் பண்ணி சாப்பிடுங்க, உங்களுக்கு நல்ல ஹெல்த்தியாக இருக்கும். அடுத்தது ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் என்ன மாதிரி எடுக்கலாம் அப்படின்னா மல்லி டீ எடுத்துக்கங்க. ஸோ மல்லி டீ நேற்று அதான் கொடுத்துருந்தேன். ஸோ இன்றைக்குமே மல்லி டீ நீங்கள் குடிச்சிக்கலாம். இல்லைனா பிளாக் காஃபி, பிளாக் டீ அது மாதிரி குடிக்கலாம். ரெண்டாவது பால் டீ குடிக்கலாமான்னு கேட்குறீங்க. பால் டீ பொறுத்த வரைக்கும் தாராளமாக குடிக்கலாம், பட் அளவுகளை கம்மி பண்ணிக்கிங்க. அடுத்தது இரவு டின்னரை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரி ஃபுட் எடுக்கலாம்னா கோதுமை ரொட்டி எடுத்துக்கலாங்க. கோதுமை மாவு பிசைஞ்சு அதில் வந்து வெங்காயம், மிளகாய், சீரகம், பூண்டு, சோம்பு, மல்லி, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ரொட்டி மாதிரி ஒன்றே ஒன்று மட்டும் சுட்டு சாப்பிடுங்க, சரிங்களா? இல்லை நீங்கள் தோசை ப்ரிப்பேர் பண்ணுறது எனக்கு ஈஸியாக இருக்குது, கோதுமை தோசை காலையில் கொடுத்தீங்கல்ல அதுவே நான் சாப்பிட்டுக்கிறேன், அதே மாதிரி ஈஸியாக இருக்குது அப்படின்னா அப்படி கூட சாப்பிடலாம். ப்ரிப்பரேஷன் தான் வேறு வேறையாக இருக்கும், பட் எல்லாமே ஓகே தான். ஸோ ஈவினிங் பொறுத்த வரைக்கும் டின்னருக்கு ஒரே ஒரு கோதுமை ரொட்டி சாப்பிடுங்க.
அது மட்டுமே போதும். இல்லை தோசையாக சாப்பிட்றீங்கன்னா காலையில் சாப்பிட்ட மாதிரி ரெண்டு தோசை இல்லை மூணு தோசை சாப்பிடுங்க, அதிகமாக வேண்டாம். இது கூட ஒரே ஒரு பாயில்டு எக்கு சாப்பிடுங்க போதும். ஸோ டின்னர் பொறுத்த வரைக்கும் கேலரிஸ் அப்படின்னு பார்க்கும்போது அது ஒரு உங்களுக்கு இரநூத்தி ஐம்பது டு ஒரு முந்நூறு கேலரிஸ் பக்கம் வரும். அதுக்கப்புறம் இரவு வந்து ஒரு அரை மணி நேரம் கழித்து கொய்யாப்பழம், மாதுளை, ஆப்பிள் எது வேணுமோ நீங்கள் மாற்றி மாற்றி நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஸோ இன்றைக்கி ஃபுட்டில் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு அதிகபட்சமாக ஒரு தொள்ளாயிரம் கேலரிஸ் பக்கம் வந்துட்டு நான் கொடுத்துருக்கேன். இது கூட ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வாக்கிங் போங்க, ஒரு hundred to two hundred calories பக்கம் உங்களுக்கு கம்மியாகும். ஸோ ஒவ்வொரு நாளும் வந்துட்டு கேலரிஸ் நான் கொஞ்சம் கம்மியாக கொடுத்துட்டு வந்துட்டே இருக்கேன். ஸோ குறைய குறைவாக கொடுக்க கொடுக்க உங்களுக்கு வெயிட் லாஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நடக்கும். அது எப்படி லெவல் பை லெவலாக கொண்டு போகணும் அப்படிங்கிறத தான் உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ வெயிட் லாஸ்ங்கிறது ரொம்ப சிம்பிளுங்க. நிறைய பேர் தெரியாமல் மண்டை பிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ நீங்களும் நாலு பேருக்கு சொல்லிக் கொடுங்க, எல்லாருமே ஹெல்த்தியாக இருக்கும்.
மூஞ்சி மட்டும்தான் வேலை செய்து மத்ததெல்லாம் அப்படியே இருக்கு.
நீங்கள் அவ்வளோதாங்க, weight loss challenge day eleven complete ஆயிடுச்சு. நாளைக்கு வெயிட் லாஸ் சேலஞ்சு டே பன்னெண்டுக்கு போகிறோம்.
மறுபடியும் முதல்ல இருந்தா
இன்னும் மூணு நாள் தான் முழுசாக இருக்குது. வெயிட் லாஸ் எவ்வளோ வந்திருக்கு, எப்படி நடந்திருக்கு, யார் யாருக்கு எவ்வளோ குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறதையும் நான் சொல்ல போகிறேன். முக்கியமான விஷயம், வெயிட் எப்போ செக் பண்ணணும், எப்படி செக் பண்ணணுங்கிறதையும் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அவசரப்பட்டு அடிக்கடி செக் பண்ணிகிட்டே இருக்காதீங்க, அதுவே நமக்கு ஸ்ட்ரெஸ் ஆகும்.